பாலா பேசுறேன் பாருங்க. இப்போ நம்ம ஷாப் வீடியோ மாதிரி எல்லா வண்டியும் என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்ட்டு இன்ஜின் எல்லாமே காமிச்சிடலாம். ஆல்ரெடி போட்டிருப்போம், எல்லாரும் கேட்டனால ஷாப் வீடியோ போடலான்னு போட்டுறோம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 ரெண்டு ஓனர் வண்டி, டீசல் வண்டி சார். இது இன்ஜின் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சார் ஆயிலெல்லாம் சுத்தமாக ஒரு இது மட்டும் வராது, நல்லா தெளிவாக சுத்தமாக இருக்கு. இந்த கூலண்ட்டும் செக் பண்ணி காமிச்சிடலாம் சார். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் பார்த்தா நல்லா தெளிவாக நல்லா சுத்தமாக இருக்குது சார். வண்டி வந்து 4 டயருமே நல்லா புதுசாக புது டயர் போட்டிருக்காரு, நல்லா சுத்தமாக இருக்குது சார். பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்க, எல்லாம் காமிச்சிடலாம் சார். இவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. இங்க பாருங்க சார், என்ட்ரி எல்லாம் பாருங்க, நல்லா சுத்தமாக இருக்கு சார். ஆண்ட்ராய்டு செட்டு போட்டு டச் சீட் கவர்லாம் பாருங்க, நல்லா தெளிவாக இருக்குது. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம் சார், ஒரு ரூபா கூட செலவு பண்ண தேவையில்ல. இன்சூரன்ஸும் அடுத்த வருஷம் வரலும் லைவில் இருக்குது சார். பாருங்க வண்டி கண்டிஷன். இந்த வண்டி நம்ம சேனலில் தனியாகவே போயிட்டு இருக்கு, இருந்தாலும் திரும்ப இருக்குது நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு காமிக்கிறோம். இந்த டிக்கி ஸ்பேஸ்லாம் பாருங்க, பாருங்க சார், எல்லாமே தெளிவாக காமிச்சிடலாம் சார். எதுவுமே பாருங்க நல்லா தெளிவாக இருக்குது பாருங்க. பாருங்க டாப்பெல்லாம் கூட பாருங்க, நல்லா சுத்தமாக இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குது சார். இந்த வண்டி டீட்டெயில் சொல்ல பாருங்க சார். 2011 ரெண்டு ஓனர் சார். இது இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. 2000 GD model sir. இது டபுள் ஏர் பேக் வந்துடும். அலாயில் மட்டும் வராது sir. AC power steering power window central எல்லாம் வந்துடும். இது ஒரு டீசல் வண்டி சார். இது கஸ்டமர் வந்து 4 லட்சம் 4.5 லட்சம் சொல்லியிருந்தாரு. வெரி ஃபைனலாக 3.85 கொடுத்துடலாம் சார். இது 3.80 வெரி ஃபைனலாக கூட பண்ணலாம். நேரில் வந்து பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பேசி பண்ணி கொடுங்க சார். அடுத்த வண்டி பார்க்க இருக்கு. 2014க்கு ரெண்டு ஓனர் வண்டி சார். இது இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிட்டு இருக்கு. வண்டி இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடுவோம். இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். நல்லா தெளிவாக தான் சார் இருக்கு. நல்லா சுத்தமாக இருக்கு. இந்த இடம் மட்டும் ஒரு ரெஸ்ட் மாதிரி இருக்கு சார், மற்றபடி வேற எதுவும் கிடையாது. நல்லா சுத்தமாக இருக்குது சார். இது பாருங்க, நல்லா பேட்டரி இப்போ நியூ பேட்டரி தான் போட்டிருக்காரு. 2014க்கு ரெண்டு ஓனர் வண்டி சார் இது. சார் பாருங்க, நல்லா மில்க் ஒயிட், நல்லா மில்க் ஒயிட்டில் பாருங்கள், நல்லா சுத்தமாக TN 10 TN 01 AX 1667 பாருங்கள் சார். டயர் கண்டிஷனு எல்லாம் நல்லா இருக்குது. ஃபுல்லாக ஷீட் கவர்லாம் நல்லா போட்டிருக்காரு. ரெண்டு பாருங்க சார். இது வந்து ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி சார். இது ஆல்டோ 800. இங்கே உள்ளெல்லாம் பாருங்கள், டாப்லாம் பாருங்க, இன்டீரியர்லாம் பாருங்கள், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஷீட் கவர்லாம் பாருங்கள் சார், நல்லா போட்டிருக்காரு.
நல்லா தெளிவாக ரெடி பண்ணி வச்சிருக்காரு சார். வண்டி நல்லா பக்காவாக பண்ணியிருக்காரு. ஒரு சின்ன ஸ்கூட்டி ஸ்பேஸ் மாதிரி இருக்கும். நல்லா இருக்கு பாருங்க சார். வண்டி எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க சார், ஷீட் கவர்லாம் பாருங்க சார், நல்லா தான் போட்டிருக்காரு. பேக்கில் பாருங்க, பார்த்துக்கலாம். நம்ம நல்லா தெளிவாக ரெடி பண்ணி வச்சிருக்காரு சார். இந்த டீட்டெயில் சொல்லி பாருங்க சார். 2014 ரெண்டு ஓனர் வண்டி சார் இது. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. 2014 ஆல்டோ 800 சார் இது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை சார், இது முடிஞ்சிட்டு இருக்கு. அதாவது கஸ்டமர் கோட் பண்ணுறது 2.15 2.20 சொல்லியிருந்தாரு. 2.10 கேட்குறாரு ஃபைனலாக. நீங்கள் வாங்க, இன்னும் அதை விட ரெண்டு உடச்சா நான் பேசி பண்ணி தரேன். கண்டிப்பாக நேரில் வாங்க சார். முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். அடுத்த சார் இந்த வண்டி பாருங்க, 2013க்கு 14 ரிஜிஸ்டர் சிங்கிள் ஓனர் வண்டி சார். இது வந்து செவர்லெட் சைல் சார். இது டீட்டெயில் சொல்லியிருப்பாங்க. 2013 சிங்கிள் ஓனர் வண்டி. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போயின்னு இருக்கு. இது வந்து ஒரு டீசல் இன்ஜின் சார். இது கொஞ்சம் இதனோட இன்ஜின் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோ சார். நல்லா தெளிவாக இருக்கு, நல்லா தெளிவாக இருக்கு. கூலண்ட் சர்க்குலேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது நல்லா தெளிவாக எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. TN 23 Vellore வண்டி சார் இது. 2013க்கு 14 சிங்கிள் ஓனர் வண்டி சார் இது. நல்லா தெளிவாக, நல்லா குவாலிட்டியாக, நல்லா தரமாக சிங்கிள் ஓனர் வண்டி சார். இந்த வண்டியினுடைய இன்ஜின் கண்டிஷன் எப்படி பார்த்தோம் நல்லா தரமாக இருக்குது. இப்போ இன்டீரியர் அவுட்டர்லாம் செக் பண்ணிடலாம் வாங்க சார். சார் வண்டி எவ்வளோ சில்வர் கலரில் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள். நல்ல தரமான பாடி, நல்ல வண்டி தெளிவாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாங்க சார். டீசல் வண்டி சார் இது. ரொம்ப லோ ப்ரைஸில் தர போகிறோம். 13 14 ஷிஃப்ட் டிசைர்லாம் நீங்கள் வேணால் 5 லட்ச ரூபா 4.5 லட்ச ரூபா போகுது. சிங்கிள் ஏர் பேக் வந்துடும் இதில். வண்டி பாருங்கள் சார் எவ்வளோ சுத்தமாக இருக்குது. இது ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி சார் இது. பாருங்கள் ஷீட் கவர்லாம் நீங்கள் எடுத்துன்னு போய்ட்டு இது எதுவுமே செலவு பண்ண தேவையில்ல சார், அப்படியே யூஸ் பண்ணலாம். சுத்தமாக இருக்குது பாருங்கள். நல்லா தரமாகவும் இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது. உங்கள் டிக்கி ஸ்பேஸ் எல்லாம் பாருங்கள். இந்த ஸ்பேஸ்லாம் பாருங்கள், கம்பெனி ஒரிஜினல் அப்படியே இருக்குது சார். இது சிங்கிள் ஓனர் யூஸ் பண்ண வண்டி சார். பாருங்கள் டாப்பெல்லாம் கூட பாருங்கள் சார், சுத்தமாக இருக்குது. பாருங்கள் சார் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ஷர்ட் கவர்லாம் நல்லா பக்காவாக போட்டிருக்காரு. எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே நீங்கள் ஒரு வாட்டர் வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம் சார். எந்த ஒரு குறையும் இல்லை வண்டியில். நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பாருங்க, 13க்கு 14 ரிஜிஸ்டர் சிங்கிள் ஓனர் வண்டி சார். 1,50,000 கிலோ இருக்குது. இது ஒரு டீசல் வண்டி. AC power steering power window central lock எல்லாம் வந்துடும் சார் இந்த வண்டியில். இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணல 2.25 ரூபா கேட்டிருந்தாரு. 2.15 ஃபைனலாக நிற்கிறாரு. வாங்க ஒரு 2.10 அது மாதிரி என்ன பேசி பண்ணி கொடுக்குறேன். நேரில் வாங்க சார். அடுத்த வண்டி பார்ப்போம். இன்ஜின் தான் சார் இது. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்கும். ஷிஃப்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் 5-6 ரூபா 5 ரூபா போயிட்டு இருக்கு. கூலண்ட் சர்க்குலேஷன் பாருங்க, கரெக்டாக இருக்கு.
பக்காவாக இருக்குது சார். ஆயில் செக் பண்ணிடுவோம் சார். இந்த வண்டியினுடைய இன்டீரியர் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். அவுட்லுக் பாருங்க சார், எவ்வளோ தெளிவாக இருக்குது. இது ஒரு சில்வர் கலர் TN 23, அந்த வண்டி TN 23. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா TN எல்லாம் 23லே தான் சார் இருக்குது. பக்காவாக இருக்குது பாருங்க வண்டி. பாருங்கள், சில்வர் கலர் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க சார். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி ஆல்ரெடி நம்ம சேனலில் தனி வீடியோவே போயிட்டு இருக்குது. இருந்தாலும் திரும்பவும் போடுறோம் பாருங்கள் சார். உள்ளெல்லாம் பாருங்கள், லெதர் ஷீட் கவர். இதே 8500 ரூவா, 10,000 9000 ரூவா டச்சிங் கம்பெனி. இது வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துடும், அலாய்வீல் வந்துடும், கம்பெனி அலாய்வீல். வண்டி பாருங்கள் சார், எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் சார், டாப்பெல்லாம் பாருங்கள். ஒரு ரஸ்ட்டு, ஒரு டென்ட்டு, ஒரு கிராட்சு எதுவும் இருக்காது சார். பேக்கெல்லாம் கூட பாருங்கள் சார், இவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், டிக்கி ஸ்பேஸ் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம சேனல் இந்த வண்டி தனியாகவே வீடியோ போயிட்டு இருக்குது சார், பாருங்கள். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க சார். நீங்கள் ஷிஃப்டெல்லாம் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 5.5 லட்சத்துக்கு கம்மி கிடையாது. 5 லட்சம் 5.5 லட்சத்துக்கு கம்மி கிடையாது சார். இன்றைக்கி 4.5 லட்சத்துக்கு கம்மி. இன்றைக்கி சார் பாருங்க, 2015 மாடலு, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை சார், இன்சூரன்ஸ் மட்டும் போட்டோம். ஒரு இது diesel variant sir. AC, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனும் வந்து சார். இதில் டபுள் ஏர் பேக் வந்துடும், அலாய்வீல் வந்துடும், 5 டயரும் புது, 4 டயருமே புது டயர் இருக்குது. இந்த வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எதுவும் செலவு பண்ண தேவையில்ல. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ண பார்த்தீங்கன்னா 4 லட்சம், 4.15, 4.20 சொல்லியிருந்தா சார். ஒரு 3.80 வரை ஃபைனலாக பண்ணலாம் சார். நேரில் வாங்க, இன்னும் என்ன சின்ன வித்தியாசம் நேராக பேசி பண்ணி கொடுக்கலாம் சார். அடுத்த வண்டி பார்ப்போம். கிட்ட இப்போ ஒரு டாடா இண்டிகோ ஒன்று வந்திருக்கு சார். 2013க்கு 14 ரிஜிஸ்டர். வண்டி கண்டிஷன் எப்படி செக் பண்ணிட்டோம்
சார். லைவாகவே செக் பண்ணிக்கிறோம். வேற இருக்காங்க. ரேடியோ சர்க்குலேஷன் பாருங்க. பாருங்க சார், பக்காவா தெளிவா இருக்கு.
சார். பார்த்தீங்கன்னா இது 13 மாடல் சார் வண்டி. 13க்கு 14 ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. 13 மாடல் வண்டி. ஒரு டிடி இன்ஜின் தான் சார் இது. எல்எஸ் வந்து AC, power steering, power window எல்லாமே வந்துடும் சார். இது இன்ஜின் வந்து நல்லா தரமாக இருக்குது சார். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ என்ட்ரி இருக்குன்னு செக் பண்ணிடும். எக்ஸைட் பேட்டரி போட்டிருக்காங்க. வண்டி பாருங்க சார், எவ்வளோ ஒரு வண்டி பாருங்க சார், எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்க சார். TN 16 A 1164. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு ரஸ்ட்டு, ஒரு டென்ட்டு, ஒரு கிராட்ச் எதுவுமே கிடையாது. 4 டயருமே நல்லா இருக்குது சார் இது வண்டியில். டிடி இன்ஜின் தான் சார் இது. CR4 கிடையாது பாருங்க சார். உள்ளெல்லாம் பாருங்க, 4 விண்டோமே பவர் விண்டோ வந்துடும் சார். இதுக்கு எல்லாமே பவர் விண்டோ தான் இருக்கும். 4 விண்டோமே பவர் வந்துடும். டிவி போட்டிருக்காங்க. வண்டி பாருங்க சார், நல்லா தெளிவாக இருக்குது பாருங்க சார். எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. பாருங்க, டாப்பெல்லாம் பாருங்க, எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. Indigo CS LX variant sir இது. வண்டி நல்லா சுற்றி AC, power steering, power window எல்லா ஆப்ஷனும் வந்துடும் இதில். 4 டயருமே நல்லாயிருக்கும். வண்டி சுத்தமாக நல்லா குவாலிட்டியாக நல்லா தரமாக இருக்குது சார்.
இந்த ஓம் காமிச்சிருக்கேன் பாருங்க. இந்த ஓம் பாருங்க சார், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. எல்லாமே பவர் விண்டோ வந்துடும் சார். இது நார்மல் இண்டிகோ வேறு, எல்எக்ஸ் இண்டிகோ வேறு சார். இது இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க சார். நீங்கள் மார்க்கெட்லலாம் நிறைய ரேட்டு போய்ட்டு இருக்குது. 2 லட்ச ரூபா மேலே தான் விற்றுருக்காங்க. நம்ம கம்மியாக தான் கொடுக்க போகிறோம். பாருங்கள், வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள் சார். இப்போ தான் வந்தோடனே அப்படியே வீடியோ பண்ணலான்னு பண்ணிட்டுருக்கோம். 13க்கு 16 ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் 1 10 மாதம் கரண்டில் இருக்குது சார். இது வந்து டீசல் வண்டி. AC, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே வந்துடும் சார். இது இந்த வண்டி கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபா கேட்குறோம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் என்ன பண்ணலாம், நேரில் வந்து பாருங்க சார். சார் பார்த்தீங்கன்னா இந்த வேகனார் காலில் வீடியோ போட்டிருப்போம். இது நம்ம இதில் தனியாக வீடியோ போட்டிருப்போம் பாருங்கள். 2006க்கு 2 ஓனர் சார். இது 1,40,000 ரூபா வரும். இந்த சேண்ட்ரோ பார்த்தீங்கன்னா 2006 2 ஓனர். இந்த வண்டியும் எல்லாமே லைவில் இருக்குது சார். இது வண்டி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி சார். இது 2006 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனுக்கு 1.35 ஃபைனலாக கிடைக்கும் சார். ஒரு 1.30 ட்ரையாக கிடைக்கும் சார். உங்க 2006 வேலூர் வண்டி சார். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது சார். இந்த வேகனார் பாருங்கள், இன்னும் நல்லா சுத்தமாக லைவாக இருக்குது. இன்னும் நல்லா பாருங்கள், தெளிவாக சுத்தமாக இருக்குது சார். இந்த வண்டி எல்லாம் லோ பட்ஜெட்லாம் கிடைக்குது, ரொம்ப ரேராக இருக்குது. இப்போ மிஸ் பண்ணாதீங்க சார். பாருங்கள், நம்ம இந்த ஷிஃப்ட் இப்போ தான் வந்திருக்கு சார். இதனோட டீட்டெயில் வந்து தனியாக வீடியோ போடுறோம். ஷிஃப்ட் இப்போ தான் வந்திருக்கு. 2007 சிங்கிள் ஓனர் வண்டி. இது டீசல் வண்டி சார். இது வீடியோ ஷிஃப்ட் வீடியோ வந்திருக்கு. இது டீட்டெயில் வந்ததுமே தனியாக போடுறோம் சார். பாருங்க சார், இப்போ நம்மகிட்ட இருக்கிற வண்டி எல்லா வண்டியும் போட்டிருப்போம். எந்த வேணும் கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பேசி பண்ணிக்கலாம். இருக்கிற வண்டி எல்லா வண்டியும் காமிச்சிருப்போம். எல்லாமே தரமாக தான் இருக்கும். தரமாக இல்லாத வண்டி கொடுக்க மாட்டோம் சார். நேற்று ஒன்று மட்டுமே இண்டிகா கொடுத்துட்டோம், மான்சா கொடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா எர்டிகா வந்து நாளைக்கு வந்துடும் சார். வெளியே போயிருந்ததுனால நாளைக்கு எடுத்து விட்டுருவாரு. இண்டிகாவும் நாளைக்கு வர வேண்டியது இருக்குது. அந்த வண்டி வந்தோமே வீடியோ போடுறோம். நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் பெல்லை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா சார், அடுத்த வீடியோ நம்ம போடுற வண்டி எதனா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படும் போது நம்ம வண்டி எடுத்துக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் சார். ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ போகிற எல்லாருக்கும் நன்றி சார்.